ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 21. பிரயாகையில் பரத பரத்வாஜர் சந்திப்பு. பரதன் வேடர்கோன் குகனை முன்னிட்டு தாயார்களின் பல்லக்குகளை அனுப்பினார். தம்பி சத்ருக்னனை அழைத்து தன்னோடு சேர்த்து கொண்டார். பிறகு அந்தணர்களுடன் குருவும் கிளம்பினார். பிறகு பரதன் கங்கையை வணங்கினார். லக்ஷ்மணனுடன் கூடிய சீதா ராமர்களையும் தியானம் செய்தார். பரதன் கால்நடையாகவே சென்றார். அவருடன் கூட சவாரியின்றி குதிரைகள் கடிவாளங்களுடன் தொடர்ந்தன. பணியாளர் தலைவர்கள், ஐயா, நீங்கள் குதிரைகளில் வாருங்கள் என்று மீண்டும் மீண்டும் வற்புறுத்தினர். பரதன் கூறினார், ராமன் இங்கிருந்து நடந்துதானே சென்றார். நமக்கு தேர் யானை குதிரைகள் வசதி வேண்டுமா? நான் தலையால் நடந்து செல்வது உச்சிதமாகும். அடியாரின் கடமை மிகவும் கடினமானது. பரதனின் இந்த மனநிலை கண்டு இனிய மொழி கேட்டு அனைத்து பணியாட்களும் மனம் குமைந்து போயினர். பக்தியில் தோய்ந்து தோய்ந்து சீதாராமா சீதாராமா என்று கூறிக்கொண்டே பரதன் மூன்றாவது யாமத்தில் பிரயாக க்ஷேத்திரத்தில் பிரவேசித்தார். பரதனுடைய கால்கள் புண்ணாகி தாமரை இதழ்களில் பனித்துளிகள் போல இரத்த துளிகள் பளீரென்று தெரிந்தன. பரதன் இன்று நடந்துதான் வந்தார் என்றறிந்த மக்கள் சமுதாயம் வருத்தப்பட்டது. மக்கள் அனைவரும் ஸ்நானம் செய்துவிட்டார்கள் என்று தெரிந்து கொண்ட பரதன் சென்று திரிவேணியை வணங்கினார். பிறகு முறைப்படி வெளுப்பும் கருப்புமாக கலக்கும் நீரில் ஸ்நானம் செய்தார். தானங்கள் செய்து அந்தணர்களை கௌரவித்தார். கருப்பும் வெளுப்புமாக யமுனையும் கங்கையும் நீர்களின் அலைகள் சேர்வதை பார்த்து பரதன் மெய் சிலிர்த்தார். அவர் இரு கை கூப்பி கூறினார், தீர்த்தங்களின் அரசரே, தாங்கள் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றித் தருபவராயிற்றே. தங்கள் பிரபாவம் வேதங்கள் அறிந்தது, உலகில் பிரசித்தமானது. க்ஷத்ரியன் யாசிக்க கூடாது. இந்த என் தர்மத்தை விட்டு தங்களிடம் பிச்சை கேட்கிறேன். கஷ்டப்படுகிறவன் என்ன தவறு செய்ய மாட்டான்?
இதை உள்ளத்தில் கொண்டு அறிஞரான சிறந்த கொடையாளிகள் உலகில் கேட்பவரின் வேண்டுகோளை நிறைவேற்றுவார்களாம். எனக்கு செல்வத்தில் ருச்சி இல்லை. தர்மத்திலோ காமத்திலோ கூட ருச்சி இல்லை. மோக்ஷத்தையும் விரும்பவில்லை. பிறவிகள் தோறும் ராமனுடைய சரணங்களில் பக்தி வேண்டும். இந்த வரதானத்தை வேண்டுகிறேன். வேறு ஒன்றும் தேவையே இல்லை. ராமனே கூட என்னை கொடியவன் என்று நினைக்கலாம். மக்கள் என்னை குரு துரோகி, எஜமான துரோகி என்று நன்றாக கூறலாம். ஆனால் சீதாராமர் திருவடிகளில் எனக்கு பக்தி தங்கள் அருளினால் தினம்தோறும் மேன்மேலும் பெருகட்டும். மேகம் சாதக பக்ஷியின் வாழ்வு முழுவதுமான ஏக்கத்தை மறக்கலாம். அது நீர் கேட்கும் பொழுது இடியையும் கல்லையும் பனியையும் பெய்யலாம். ஆனால் சாதக பக்ஷியின் குமுறல் ஓய்ந்து விட்டதென்றால் அதன் தன்மை இயல்பு போய்விடும். அந்த குமுறலின் அளவு எல்லா விதங்களிலும் வளர்ந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். அதுதான் நல்லது. தங்கத்தை காய்ச்ச காய்ச்சத்தான் மெருகு ஏறுகிறது. அதுபோல மிகவும் பிரியமான பகவான் சரணங்களில் பிரேமை என்ற உறுதியை கடைபிடிப்பதால்தான் பக்தனான அடியாரின் மேன்மை பெருகும். பரதனின் இந்த சொற்கேட்டு திரிவேணி நடுவிலிருந்து மங்களம் தருகின்ற மெதுவான குரல் கேட்டது. அப்பனே பரதா, நீ எவ்விதத்திலும் சாதுதான். உனக்கு ராமன் திருவடிகளில் ஆழம் காண முடியாத பக்தி. நீ வீணாக மனதை அலட்டிக் கொள்கிறாய். ராமனுக்கு உனக்கு இணையான அன்பன் யாரும் இல்லை. திரிவேணியின் இந்த அனுகூலமான சொல் கேட்டு பரதனின் மேனி சிலிர்த்தது. மனதில் மகிழ்ச்சி பொங்கியது. பரதா, நீ கொடுத்து வைத்தவன், புண்ணியாத்மா என்று தேவர்கள் கொண்டாடி பூமாரி பொழிந்தனர். பிரயாகையில் வசிக்கின்ற வானப்பிரஸ்தர், பிரம்மச்சாரிகள், இல்லறத்தார், சந்நியாசிகள் எல்லோரும் மகிழ்ந்தனர். 10 5 பேராக கூடி தமக்குள் பரதனுடைய பக்தியும் நற்பண்பும் தூயவை, உண்மையானவை என்று கொண்டாடினர். ராமனுடைய அருமையான குணச் சேர்க்கையை கேட்டுக்கொண்டே பரதன் பரத்வாஜரின் அருகில் வந்தார். தன்னை தண்டனிட்டு வணங்குகின்ற பரதனை பார்த்து அவர் தன்னுடைய பெரும் பேறு உருவெடுத்து வந்திருக்கிறது என்று உவகை பூத்தார்.
பரத்வாஜர் ஓடி வந்து பரதனைத் தூக்கிக் கொண்டார். இழுத்து மார்போடு தழுவினார். ஆசிகள் அளித்து நிம்மதி பெற்றார். ஆசனத்தை அளித்தார். பரதன் தலைவணங்கி கூச்சத்தின் கூட்டிலேயே தன்னைக் குறுக்கிக் கொண்டு விடுவது போல் உட்கார்ந்து கொண்டார். முனிவர் ஏதாவது கேட்பாரோ என்று பெரும் கவலைப்பட்டார் பரதன். பரதனுடைய நற்பண்பு கூச்சம் கண்டு முனிவர் பேசினார். பரதா, கேள். நமக்கு எல்லா சேதிகளும் வந்துவிட்டன. விதி திட்டமிட்டு விட்டால் போல் பிறகு நமது வசத்தில் ஒன்றுமில்லை. தாயின் சூழ்ச்சிகளை நினைத்து உள்ளத்தில் கஷ்டப்படாதே. அப்பா பரதா, கைகேயி மீது ஒரு குற்றமும் இல்லை. அவளுடைய புத்தியைத்தான் சரஸ்வதி தேவி கெடுத்து விட்டாளே. இதை சொன்னால் கூட ஒருவரும் சரியென்று ஏற்க மாட்டார்கள். ஏனெனில் உலகமும் வேதமும் அறிஞர்களுக்குத்தான் விளங்கும். ஆனால் அப்பா பரதா, உன்னுடைய மாசற்ற புகழை உலகமும் வேதமும் பாடினால் அவை பெருமை பெறும். இது உலக வேதம் இரண்டினுடையவும் சான்றிற்கு உரியது. அதாவது அரசர் எவருக்கு அரசு அளிக்கிறாரோ அவர் அதை அடைகிறார். எல்லோருமே இதைத்தான் கூறுவார்கள். அரசரோ சத்தியமே விரதமாக கொண்டவர். உன்னை அழைத்து அரசை அளிக்கிறார் என்றால் அதனால் நன்மை கிடைக்கும், தர்மம் நிலைக்கும், பெருமை சேரும். எல்லா கேடுகளுக்கும் அடிப்படை ராமனின் வனயாத்திரை. இதை கேட்டு அகில உலகமும் வேதனைப்படுகிறது. ஆனால் நடக்கப் போவதை அனுசரித்துத்தான் அது நேர்ந்திருக்கிறது. அதற்கு பிணைப்பட்டு அப்பாவி ராணி சூது செய்துவிட்டு முடிவில் பச்சாதாபப்படுகிறாள். அதில் கூட எவராவது உன்னை சிறிதாவது பழி கூறினால் அவர்கள்தான் தாழ்ந்தவர்கள். அறிவிலி, அவர்கள் நல்லவரல்ல. நீ அரசாண்டால் கூட அது உனது குற்றமாகாது. இதை கேள்விப்பட்டு ராமனே சந்தோஷப்படுவார். பரதா, இப்பொழுது நீ செய்வதும் மிகவும் நல்லதுதான். இந்த உன் கருத்து உனக்கே பொருந்தும். ராமனின் திருவடிகளில் பக்தி கொள்வதே உலகில் எல்லாவித அரிய மங்களங்களுக்கும் அடிப்படை. அந்த ராம பக்தியே உன் செல்வம், வாழ்வு, உயிர். பிறகு உன்னைப் போல பெரிய பாக்யவான் வேறு யார் அப்பா? பரதா, இந்த உன் மனநிலையில் வியப்பு ஒன்றும் இல்லை. நீ தசரதரின் பிள்ளை, ராமனின் அருமை தம்பி. பரதா, கேள். ராமனுடைய மனதில் உனக்கு ஈடாக பிரேமைக்கு உரியவன் வேறு யாரும் இல்லை. லக்ஷ்மணன், ராமன், சீதை மூவருமே இரவு முழுவதும் அன்று மிகுந்த பிரேமையுடன் உன்னையே கொண்டாடிக் கழித்தனர்.
பிரயாக தீர்த்தத்தில் அவர் ஸ்நானம் செய்தபோது மர்மம் புரிந்தது. அவர் உன் பிரேமையில் மூழ்கியிருந்தார். அறிவிலியான மனிதனுக்கு உலகத்துச் சுக போக வாழ்க்கையில் எவ்வளவு ஆசை உண்டோ அவ்வளவு ஆசை ராமனுக்கு உன் பேரில். இது ஒன்றும் ராமனுக்கு பெரிய பெருமைக்குரிய விஷயமல்ல. ராமனே இயல்பாகவே புகழ் அடைந்தவரின் குடும்ப பொறுப்பை ஏற்பவர். பரதா, நீ ராம பக்தியே உருவெடுத்து வந்திருக்கிறாய் என்று எனக்கு தோன்றுகிறது. பரதா, உனக்கு இது மாசு என்று தோன்றலாம். எங்கள் அனைவருக்கும் இது ஒரு பாடம். ராம பக்தி என்ற ரசம் உருவாவதற்கு இது பிள்ளையார் சுழி ஆகும். ராமனிடம் பக்தி செய்ய வேண்டும் என்ற விருப்பம் வருவதற்கே இந்த உன் மனப்பான்மைதான் முதற்படி. அப்பா பரதா, உன்னுடைய இந்த மாசற்ற புகழ் ஒரு புதிய சந்திரன். ராமனுடைய அடியார்கள்தான் முல்லை மலர்கள், சகோர பறவைகள். சாதாரண சந்திரன் தேய்ந்து மறைவான். ஆனால் இவற்றிற்கு அதனால் துன்பம் உண்டு. ஆனால் உன் புகழ் என்ற புதிய சந்திரன் எப்பொழுதுமே ஒளி வீசுவான், அஸ்தமிக்க மாட்டான். உலகமாகிய ஆகாயத்தில் இவன் மறைய மாட்டான். நாள்தோறும் இருமடங்கு பெருகுவான். மூவுலகம் என்ற சக்கரவாகம் கூட இந்த புகழ்ச் சந்திரனை பேரன்புடன் வரவேற்கும். ராமனுடைய பிரதாபம் என்ற சூரிய ஒளி கூட இதன் ஒளியை கவர இயலாது. இந்த சந்திரன் இரவு பகல் அனைவருக்கும் சுகம் அளிப்பான். கைகேயியின் சூது என்ற ராகு இந்த சந்திரனை கவர முடியாது. இந்த சந்திரனிடம் ராமனுடைய அருமையான பிரேமை அமுதம் நிரம்பியிருக்கிறது. இதனிடம் குருவை அவமதித்த மாசு கிடையாது. சந்திரனுக்கோ தன் குருவான பிரகஸ்பதியின் சாபம் உண்டு. நீ இந்த புகழாகிய சந்திரனை படைத்து பூமியில் அமுதத்தை எளிதாக கிடைக்கச் செய்துவிட்டாய். இனி ராம பக்தர்கள் இந்த அமுதத்தினாலேயே திருப்தி அடைவார்கள். பகீரதராஜன் எதை நினைத்தாலே எல்லா முழுமையான மங்களங்களும் கிடைக்குமோ அந்த கங்கையை கொண்டு வந்தார் பூமிக்கு. தசரதரின் இனிய குணச் சேர்க்கையை வர்ணித்து மாளாது. அதிகமாக சொல்வானேன்? அவருக்கு ஈடாகக் கூட உலகில் ஒருவரும் கிடையாது. எவரை பரமேஸ்வரன் தன் இதய கண்களை விட்டு அகல விடுவதில்லையோ, வேறு எதையும் பார்ப்பதில்லையோ, அந்த பகவான் ஸ்ரீராமன் எவருடைய பக்திக்கும் நற்பண்புக்கும் கட்டுப்பட்டு அவதாரம் செய்துள்ளாரோ அந்த தசரதரை வர்ணிக்க இயலுமா?
பரதா, நீயோ புகழ் என்ற புது சந்திரனை உண்டாக்கி விட்டாய். அதில் ராம பக்தி என்ற மான் வசிக்கிறது. அப்பா பரதா, நீ வீணாக உள்ளத்தை அலட்டிக் கொள்கிறாய். பாரசமணி பெற்றும் கூட ஏழ்மையை நினைத்து பயப்படுகிறாய். பரதா, கேள், நான் பொய் கூறவில்லை. நாம் உலகியலிலிருந்து ஒதுங்கியவர்கள். ஒரு பக்கத்திலும் சார்பு கிடையாது. தவம் செய்கிறோம், வனத்தில் வசிக்கிறோம். எல்லா சாதனங்களாலும் கிடைக்கக்கூடிய உயர்ந்த பயன்தான் எங்களுக்கு ராம லக்ஷ்மண சீதா தரிசனம் கிடைத்தது. அந்த பெரும் பேறு பெற்றமையால்தான் உன்னுடைய தரிசனமே எமக்கு கிடைத்தது. பிரயாக க்ஷேத்திரத்திற்கும் அதனுடன் எங்களுக்கும் மிகம் பெரும் பேறு இதுதான். பரதா, நீயோ புண்ணியாத்மா. நீ உன் புகழினால் உலகை வெற்றி கொண்டாய் என்று இவ்வாறு பலவிதமாக மன தேர்ச்சி கூறி முனிவர் பிரேமையில் ஆழ்ந்துவிட்டார். பரத்வாஜ முனிவரின் சொற்கேட்டு கூடியிருந்தவர்கள் மகிழ்ந்தார்கள். நன்று நன்று என்று கொண்டாடி தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். ஆகாயத்திலும் பிரயாகையிலும் தன்யன் தன்யன் என்று ஆரவாரம் கேட்டு பரதன் பக்தியில் மூழ்கினார். பரதனின் மேனி சிலிர்த்தது. உள்ளத்தில் சீதாராமர்கள் வீற்றிருக்கிறார்கள். கமலம் போன்ற கண்களில் பேரன்பு கண்ணீர் பெருகுகிறது. அவர் முனிவர் வட்டத்தை வணங்கி தழுதழுத்த குரலில் கூறினார். முனிவர் கூட்டம் இங்கு உள்ளது. தீர்த்தராஜனும் இங்கு உள்ளார். இங்கு சத்திய பிரமாணம் செய்து அதில் தவறினால் முழுமையான கேடு விளையும். இந்த இடத்தில் ஏதாவது ஒப்புக்காக கூறப்பட்டால் அதை காட்டிலும் கொடிய பாபம் நீச்சத்தனம் கிடையாது. நான் மனமொப்பிக் கூறுகிறேன். நீங்கள் எல்லாம் அறிந்தவர்கள். ரகுநாதனோ அந்தர்யாமி. உள்ளத்தில் உள்ளதை அறிவார். எனக்கு தாய் செய்த சூது பற்றி கவலையில்லை. உலகம் என்னை நீச்சனாக மதிக்குமே, என் மனதில் இந்த விஷயத்திலும் துயரமில்லை. எனக்கு பரலோக சுகம் கெட்டுவிட்டதே என்ற பயமும் கிடையாது. தந்தை இறந்து விட்டாரே என்று பெரிய அளவில் துயரமும் இல்லை. ஏனெனில் அவருடைய சிறந்த புண்ணியங்கள் புகழ் எல்லாம் உலகெல்லாம் நிரம்பியிருக்கிறது. அவர் ராம லக்ஷ்மணர் போன்ற புத்திரர்களை பெற்றுவிட்டாரே. மேலும் ராமனுடைய பிரிவாற்றாமையால் ஒரு கணத்தில் அழியக்கூடிய உடலை துறந்து விட்டாரே.
இப்பேற்பட்ட அரசருக்காக துயரப்பட வேண்டியது என்ன இருக்கிறது? ஆனால் ராமன், லக்ஷ்மணன், சீதை இவர்கள் காலணி கூட இன்றி முனிவர் வேஷம் பூண்டு காடு காடாக அலைகிறார்களே. அவர்கள் மரவுரி ஆடை அணிந்திருக்கிறார்களே. பழங்களை மட்டும் உணவாகக் கொள்கிறார்களே. தரையில் புல்லையும் இலைகளையும் விரித்து படுத்துக் கொள்கிறார்களே. மரநிழலில் வசிக்கிறார்களே. தட்பம் வெப்பம் மழை காற்று எல்லாவற்றையும் ஏற்கிறார்களே. இந்த துயரம்தான் நெருப்பாக என் உள்ளத்தை வாட்டுகிறது. பகலில் பசி கிடையாது, இரவில் தூக்கமில்லை. நான் மனதை செலுத்தி இங்கு கிடைக்குமா அங்கு கிடைக்குமா என்று மனதை உலகெங்கும் அலையவிட்டேன். இக்கொடிய நோய்க்கு மருந்தொன்றும் காணேன். தாயின் கெட்ட எண்ணம் பாபங்களுக்கு வேரை ஊன்றிவிட்டது. அது எனது ஹிதத்தை கலைந்து விட்டது. அது கலகம் என்ற பஞ்சிலிருந்து ஒரு முறுக்குக் கயிற்றை படைத்து விட்டது. அந்த முறுக்குக் கயிறு 14 ஆண்டு கெடு என்ற மந்திரத்தை உருவேற்றி ஒரு எந்திரத்தை முடுக்கிவிட்டது. எனக்காக அவள் இத்தனை கேடுகளையும் ஏற்பாடு செய்துவிட்டாள். உலகமனைத்தையும் தாறுமாறாகச் சின்னாபின்னப்படுத்திவிட்டாள். இந்த கோளாறு ராமன் திரும்பி வந்தால்தானே நேராகும். அப்பொழுதுதானே அயோத்தி திரும்பவும் உயிருடன் வாழும். வேறு உபாயமே எனக்கு தோன்றவில்லையே. பரதனுடைய இந்த சொற்கேட்டு அவனுடைய மன உறுதி கண்டு பரத்வாஜ முனிவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அனைவரும் அவரை பலவாறு கொண்டாடினர். முனிவர் கூறினார், அப்பா பரதா, அதிகமாக கவலைப்படாதே. ராமனது திருவடிகளை தரிசித்த உடனேயே துயரம் அனைத்தும் அகலும், மனத் தெளிவு பிறக்கும். இவ்விதம் முனிவர் கோமான் தேறுதல் கூறினார். இப்பொழுது நீங்கள் எமது அன்பார்ந்த விருந்தினர். கிழங்கோ வேரோ பழமோ பூவோ நம்மால் கொடுக்க முடிந்ததை ஏற்றுக்கொள்ளுங்கள். முனிவரின் இந்த இனிய சொற்கேட்டு பரதனுக்கு கவலை வந்துவிட்டது. சந்தர்ப்பம் சரியில்லையே, கஷ்டமாயிற்றே, பெரியவர் இவ்வாறு சொல்கிறாரே என்று நினைத்து திருவடிகளை வணங்கி கைகூப்பி கூறினார். ஐயா, தங்கள் ஆணையை சிரமேற் தாங்கி ஏற்பது எமது முக்கியமான கடமை. பரதனின் பதில் முனிவர் கோமானுக்கு உகந்தது. அவர் நம்பிக்கைக்குரிய பணியாட்களையும் சீடர்களையும் அழைத்தார்.
பரதனுக்கு விருந்து படைக்க வேண்டும். சென்று கிழங்குகள், வேர்கள், பழங்கள் சீக்கிரம் கொண்டு வாருங்கள். அவர்கள், ஐயா, நன்று, நல்லது, இப்பொழுதே செய்கிறோம் என்று கூறி தலை வணங்கி விரைந்தனர். மிகவும் மகிழ்ந்து தத்தம் வேலை பார்க்க விழைந்தனர். முனிவருக்கோ கவலை வந்துவிட்டது. நாம் பெருமைக்குரிய விருந்தினரை வரவேற்று விட்டோம். தெய்வத்தைப் போல பூஜிக்க வேண்டும். இதை அறிந்த அணிமா முதலிய சித்திகளும் சக்திகளும் வந்து சேர்ந்தனர். பெரியோரே, என்ன ஆணையோ அதை செய்கிறோம். முனிவர் மனம் கனிந்து கூறினார், தம்பி சத்ருக்னனுடனும் பரிவாரங்களுடனும் வந்திருக்கின்ற பரதன் இராமனுடைய பிரிவினால் களைத்திருக்கிறார். இவர்கள் அனைவருக்கும் விருந்து அளித்து களைப்பை நீக்குங்கள். சக்திகளும் சித்திகளும் முனிவரின் ஆணையை சிரமேற் தாங்கி அரிய பாக்கியம் அடைந்தோம் என நினைத்தனர். சித்திகள் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டனர், இராமனுடைய தம்பி ஒப்பிட்டு பார்த்தால் எவரும் ஈடாக மாட்டார். பரதர் அத்தகைய அதிதி. ஆகவே முனிவரின் பாதங்களை வணங்கி அரச சமூகம் அனைத்தும் மகிழும்படி விருந்து படைக்க வேண்டும் என்று இவ்வாறு தமக்குள் கூறிக்கொண்டு அவர்கள் பற்பல அழகிய மாளிகைகளை படைத்தனர். அவற்றை பார்த்து விமானங்கள் கூட வெட்கின. அந்த மாளிகைகளில் எல்லாவித போகப் பொருட்களும் செல்வங்களும் நிரப்பப்பட்டன. அவற்றை பார்த்து தேவர்களும் சபலப்பட்டனர். ஆண் பெண் பணியாளர்கள் பலவிதமான பொருட்களை விருந்தினர் மனது கற்பித்துக் கேட்பதையெல்லாம் கொண்டு சேர்த்தனர். எந்த சுகப்பொருள் தேவலோகத்திலோ கனவிலோ கூட கிடையாதோ அவற்றை சித்தி தேவதைகள் இமை மூடித் திறக்கும் நேரத்தில் தயாரித்துக் கொடுத்தனர். முதலில் சித்திகள் எல்லோருக்கும் என்னென்ன விருப்பமோ அப்படி அழகிய சுகம் அளிக்கின்ற இருக்கைகளை படைத்தனர். பிறகுதான் பரத குடும்பத்தினருக்கு வேண்டியதை செய்தனர். ஏனெனில் முனிவர் ஆணை அப்படி. முனிவர் கோமான் தவ வலிமையினால் எல்லாவற்றையும் படைக்கும் பிரம்ம தேவனே வியந்து போகும்படியான வைபவங்களை படைத்தனர். பரதன் முனிவர் பிரபாவத்தை பார்த்தார். அப்பொழுது அதற்கு எதிராக இந்திரன் வருணன் முதலான லோகபாலர்களின் உலகங்கள் துச்சமென தோன்றின. சுக வரிசைகளை சொல்லி மாளாது. அவற்றை பார்த்து ஞானிகளும் வைராக்கியத்தை மறந்தனர்.
இருக்கைகள், படுக்கைகள், ஆடைகள், விரிப்புகள், காடுகள், தோட்டங்கள், விதவிதமான பறவைகள், பசுக்கள், நறுமணமுள்ள மலர்கள், அமுதத்தை நிகர்க்கும் இனிய பழங்கள், பலவிதமான குளங்கள், ஓடைகள், கிணறுகள் முதலான நீர்நிலைகள், அமுதத்திற்கும் அமுதப் பெருமையளிக்கின்ற தூய பலகாரங்கள். அவைகளைப் பார்த்த அனைவரும் வைராக்யம் அடைந்தவர்கள் போல சங்கோஜப்படுகின்றனர். எல்லோருடைய முகாம்களிலும் தனித்தனியாக காமதேனுவும் கற்பகத் தருவும். அவற்றை பார்த்து இந்திராணியும் இந்திரனும் சபலப்படுகின்றனர். வசந்த ருது, குளிர்ந்த மெதுவான நறுமணமுள்ள காற்று. தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் எல்லாம் கைமேலே கிடைத்துவிட்டது போல. பூமாலை, சந்தனம், இளம் பெண்கள் முதலிய போகங்களை பார்த்து சேவகர்களைக் கண்டு மகிழவும் செய்தனர். வருத்தமும் பட்டனர். முனிவரின் மகிமையை வியந்து சந்தோஷம். ராமனை பிரிந்து நமக்கு இந்த சுகபோகமா? அயோத்தியையே துறந்தோமே, இப்பொழுது இதில் என்ன வேண்டியிருக்கிறது என்று வருத்தம். செல்வம்தான் சக்கரவாக பேடை, பரதன்தான் சக்கரவாகச் சேவல். முனிவர் ஆணை ஒரு லீலை. அது அவ்விரவில் ஆசிரமம் என்ற கூட்டில் அடைத்து வைத்திருக்கிறது. பொழுதோ இப்பொழுது விடிந்துவிட்டது. சக்கரவாகப் பறவைகள் இரவு முழுவதும் ஒன்றுக்கொன்று பக்கத்தில் இருந்தாலும் நெருங்கி சுகப்படாது. அதுபோல இரவு முழுவதும் சகல சுக போகங்களும் அண்மையில் இருந்தாலும் பரதனும் அயோத்தி வாசிகளும் சுகப்படவில்லை.